Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலத்துலேருந்து 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிற நவகாளி அம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்டீரியரில் தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் ஸ்ரீ நவகாளியம்மன் திருக்கோயில்னு போட்டிங்கனாவே வந்துடும். நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கோயில் வந்து ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நான் வந்து கிராமத்துக்குள்ளே தான் வந்து போகிறோம். நவகாளியம்மன் சிலை வந்து பார்த்திங்கன்னா 70 அடி உயரம் கொண்டது. ஸோ நம்ம ரோட்லேருந்து போகும்போதே நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், சிலை வந்து நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் கிராமத்துக்குள்ளே போகும்போது ரைட் சைடில் ஒரு மண் ரோடு வரும். அந்த மண் ரோடுக்குள்ளே நீங்கள் திரும்பி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கோயிலுக்கு வந்து போகலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு 6 மந்த்ஸ் கூட தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே முன்னாடி போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன விநாயகர் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே இது மட்டும் இல்லை, இன்னும் 2-3 சிலைகளுமே வச்சுருக்காங்க. நம்ம என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலபைரவர் சிலையும் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நவகிரக சிலையும் வந்து வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கோயிலோட பணி இன்னுமே நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் மேலே வந்து சீட்லாம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா வராக அவதாரத்தில் இருக்கிற விஷ்ணு சிலையை வந்து நம்மளால் பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சிலையை வந்து முதல் முறையாக நான் இப்போ தான் பார்க்குறேன். கோயிலுக்கு இடதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா முருகர் சிலையும், வலதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையும் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முருகர் சிலை. இங்கே வந்து முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட இருக்கிற சிலைகள் வந்து அமைச்சிருக்காங்க. முருகர் சன்னதிக்கு வலதுபுறம் வந்து பார்த்திங்கன்னா காளியம்மன் சிலை வந்து வச்சுருக்காங்க. அதற்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை வந்து இந்த பக்கம் வச்சுருக்காங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வடிவிலான கோயில் தான்.
கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான சூழலில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வீடுகள் வந்து பக்கத்தில் இல்லை. நம்ம இந்த கோயிலுக்கு வர முக்கியமான காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 70 அடி நவகாளி அம்மன் சிலையை பார்க்க தான். நவகாளியம்மன் சிலை கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சிலை வந்து வச்சுருக்காங்க. சிலையை பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது, அவ்வளோ ஹைட்டாக இருந்தது. நான் உங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இந்த மாதிரி உயரமான சிலையை வந்து நான் இந்த ஏரியாவில் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. நீங்கள் எங்காவது இவ்வளோ உயரமான காளியம்மன் சிலையை வந்து பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நவகாளியம்மன் சிலையை வந்து பார்த்துட்டு நீங்கள் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா கருப்புசாமி கோயில் இருக்குது. இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்களுக்கு நடுவில் இருக்கங்காட்டிக்கு அதனால் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா இந்த சிலையும் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த வீடியோ எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் இருக்கிறது தெரியாது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களில் யாருக்காவது சத்தியமங்கலத்து பக்கத்தில் இப்படி ஒரு லொக்கேஷனுக்கு பார்க்கணுன்னு நினச்சின்னா கண்டிப்பாக இந்த லொக்கேஷனை விசிட் பண்ணி பாருங்கள். Google map வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.